பிஷப் அம்புரோஸ் கல்லூரியில் 24ஆவது பட்டமளிப்பு விழா. 130 மாணவ மாணவிகளுக்கு பாரதியார் பல்கலைக்கழகத்தின் டீன் டாக்டர்.கே. சீனிவாசன் பட்டங்களை வழங்கினார். கோவை சுங்கம் பைபாஸில் உள்ள பிஷப் அம்புரோஸ் கல்லூரியில் 24ஆவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு கல்லூரியின் முதல்வர் மரிய யேசுராஜா கல்லூரியின் ஆண்டறிக்கையை வாசித்தார். கல்லூரியின் தலைவர் கோவை மறை மாவட்டத்தின் ஆயர் தாமஸ் அக்வினாஸ் தலைமை உரை வழங்கினார். இந்த நிகழ்விற்கு கல்லூரியின் செயலர் மற்றும் பாரதியார் பல்கலைக்கழகத்தின் ஆட்சிக்குழு உறுப்பினர் ஜெரோம் முன்னிலை வகித்தார். கோவை பாரதியார் பல்கலைக்கழகத்தின் டீன் முனைவர் கே. சீனிவாசன் கலந்து கொண்டு பட்டங்களை வழங்கிய பின்பு அவர் பேசுகையில், சமூகத்தின் வளர்ச்சிக்கும் சமுதாயத்தின் முன்னேற்றத்திற்கும் மாணவர்களின் கல்விதான் அச்சாணியாகும். அதில் நீங்கள் பயணித்து சமுதாயத்தின் முன்னேற்றத்திற்கு பாடுபட வேண்டும் என்று பேசினார். இதில் பிகாம் சிஏ இளங்கலை பட்டப்பிரிவில் ஜி. பிரீத்தி என்ற மாணவி தங்கப்பதக்கம் பெற்றார். கல்லூரியின் துணை முதல்வர் பவுலினா வசந்தி, கல்லூரியின் துறை தலைவர்களும் பேராசிரியர் பெருமக்களும் மாணவ மாணவிகளும் பெற்றோர்களும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தார்கள்.